ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. இப்போ நம்ம பாகவத கதையை பார்க்கலாம். நாராயணனையும் மனிதர்களில் சிறந்த நரனையும் பிரம்மதேவனது பத்னியான சரஸ்வதியையும் வியாசரையும் நமஸ்கரித்து சமஸ்த பாவங்களையும் வெல்லுவதாகையால் ஜெயம் என்னும் பெயருடைய இந்த புராணத்தை வாசிக்க வேண்டும். முனிவர்களே, நீங்கள் ஜெகத்தின் மங்களத்தை பற்றி என்னை நன்றாக கேட்டீர்கள். மங்கள ஸ்வரூபனான கிருஷ்ணனை பற்றி கேட்டீர்கள் அல்லவா? கிருஷ்ணனை எந்த வகையில் நினைத்தாலும் மனம் நன்றாக தெளிவு பெறும். வினா விடைகளால் ஸ்ரீ கிருஷ்ணனை ஸ்வரூப ரூப குண விபூதிகளோடு நினைத்தால் மன மாசெல்லாம் தீரும், மனம் தெளிவு பெறும். மனம் தெளிந்தால் சமஸ்த மங்களங்களும் தானே விளையும். மனத்தெளிவை கொடுப்பதும் வேறு நினைவுகளால் மறையாததும் பரம புருஷனை பற்றினதுமான பக்தி பிராணிகளுக்கு எந்த தர்மத்தினால் உண்டாகுமோ, ஒரு பலனை குறித்து செய்யாத அந்த தர்மமே சிறப்புற்றது. சப்தாதி விஷயங்கள் மனம் தாழப் பெற்றவனுக்கு வேறு நினைவுகளால் மறையாத பக்தி எப்படி விளையும்? மற்ற விஷயங்களில் நெடுநாள் பழகினபடியால் இப்போது வேண்டாம் என்று இருந்தாலும் அவை இடையில் வந்து மனத்தை இழுக்குமே என்கிறீர்களா? அப்படி அல்ல. எல்லாவற்றிலும் தான் நிறைந்து இருப்பவனும் எல்லாம் தன்னிடத்தில் இருக்க பெற்றவனும் ஞானம் முதலிய 6 குணங்கள் அமைந்தவனும் ஆகிய பகவானிடத்தில் பக்தி யோகம் செய்தால் அது மற்ற விஷயங்களில் மனம் செல்லாமல் வைராக்கியத்தை விரைவில் கொடுக்கும். ஈஸ்வரன் அந்த ஆத்மாவாகையாலும் உலகத்தில் நமக்கு புலப்படுகின்ற சப்தாதி விஷயங்களை காட்டிலும் மிகுந்த மேன்மை உடையவன் ஆகையால் அவனிடத்தில் பக்தி செய்தால் அது மிகவும் இனியதாயிருக்கும். அதனால் அது வேறு விஷயங்களில் செல்லாதபடி மனத்தை அடக்கி பரம புருஷனிடத்தில் நிலை நிறுத்தும். உலகத்தில் ஒருவனுக்கு அழகான ஒரு வஸ்துவில் பிரீதி இருந்தால் அது அவனது மனத்தை வேறு விஷயங்களில் போகாமல் தடுக்கும் என்பது தெரிந்ததே. எல்லாவற்றிலும் மேன்மையுடைய பகவான் இடத்தில் பிரீதி உண்டானால் அது விரைவில் மனத்தை வேறு விஷயங்களில் செல்லாமல் தடுக்கும் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? அதனால் மற்ற நினைவுகளால் மறையாத பக்தி உண்டாகும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஞானத்தையும் இதுவே கொடுக்கும். நன்றாகவே அனுஷ்டித்த தர்மம் பகவானுடைய கதைகளில் பிரீதியை கொடுக்காமல் போனால் வீண் சிரமமே அல்லவா? அதனால் தர்மங்களை அனுஷ்டிக்கும் போது வேறு பலன்களை கருதி அனுஷ்டிக்கல் ஆகாது. அப்படியானால் அவை மேன்மேலும் சம்சாரத்தையே வளர்க்கும். பலனை கருதாமல் செய்யும் தர்மமே பகவானுடைய குணங்களில் விருப்பத்தை கொடுத்து பக்தி யோகத்தையும் கொடுப்பதால் சிறந்தது. பலனை கருதி செய்யும் தர்மம் எல்லாம் வீண் சிரமத்தையே கொடுக்கும் மற்றும் மிக துக்கங்களுக்கு இடமான சம்சாரத்தை வளர்க்கும். அதனால் அவை அதர்மங்களே. தர்ம அர்த்த காமங்களில் தர்மத்திற்கு பலன் அர்த்தம் என்றும், அர்த்தத்திற்கு பலன் காமம் என்றும், காமத்திற்கு பலன் இந்திரியங்களின் திருப்தி என்றும், இந்திரிய திருப்திக்கு ஜீவனமே பலன் என்றும், ஜீவனத்திற்கு மீண்டும் தர்மமே பலன் என்றும் உலகத்தவர் நினைக்கிறார்கள். அது உண்மையல்ல. பலனை கருதாமல் செய்யும் தர்மம் மோட்சத்திற்கு உபாயமான பக்தியை கொடுக்கும். அதனால் மோட்சமே பலனாகப் பெற்றது. அதனால் அதற்கு அர்த்தமே பலன் என்று நினைக்கக்கூடாது. அர்த்தத்தை கொடுப்பதனால் தர்மம் சிறந்த புருஷார்த்தம் என்று உலகத்தவர் நினைப்பது தவறு. தானம் யாகம் முதலிய ஒரு வகையான தர்மமே பலனை கருதி அனுஷ்டித்தால் அற்ப பலன்களையே கொடுக்கும். பலனை கருதாமல் அனுஷ்டித்தால் மேலான பலனை கொடுக்கும். தனத்திற்கு தர்மம் செய்தலை பிரயோஜனம். அந்த தர்மத்தை செய்யும் பொழுதும் பலனை கருதாமல் செய்ய வேண்டும். அது மோட்சத்திற்கு உபாயமான பக்தியை கொடுக்கும். தேகத்தை எடுத்து பிழைப்பதற்கு பலன் தத்துவத்தை ஆராய்ந்து அறிதலே. அந்த தத்துவம் என்னவென்று எங்களுக்கு தெரியவில்லையே என்றால் சொல்லுகிறேன். ஞானத்தையே ஸ்வரூபமாக உடையதும் ஞானமே குணமாக பெற்றதும் தன்னை போல் மற்றொரு வஸ்துவும் தனக்கு மேம்பட்ட வஸ்துவும் இன்றி விளங்குவதும் அளவற்று இருப்பதுவும் ஜாதி முதலிய பேதங்கள் இல்லாததும் பரபிரம்மம், பரமாத்மா, பகவான் இவை முதலிய சப்தங்களால் ஆங்காங்கு ஓதப்படுவதுமான வஸ்துவே தத்துவம் என்று தத்துவம் அறிந்தவர் சொல்வார்கள். பக்தி யோகத்தை வளர்க்கும் தர்மமே சிறந்தது. அதனால் தர்ம அர்த்த காமங்களும் மோட்சத்தை நிறைவேற்றுவதற்கு ஆகையாலும் மாற்றத்தை காட்டிலும் வேறு சிறந்த புருஷார்த்தம் இல்லாமையாலும் விருப்பம் உடையவர் பக்தியினால் ஜீவாத்மாவிடத்தில் அந்தர ஆத்மாவாய் இருக்கின்ற பரதத்துவமான பரம புருஷனை பேராவலுடன் சேவிக்கின்றார்கள். வேதங்களில் விதித்த யாகம் முதலிய கர்மங்களால் அந்த பக்தியை மேன்மேலும் வளர்க்க வேண்டும். முதலில் ஜீவாத்மஸ்வரூபத்தை உள்ளபடி அறிவதே அந்த பக்திக்கு முக்கிய காரணம். மற்றும் வைராக்கியம் அவசியமாய் வேண்டும். மற்ற விஷயங்களை மனப்பற்றில்லாமல் இருப்பதே வைராக்கியம் ஆகும். ஜீவாத்ம ஞானமும் வைராக்கியமும் வேதங்களில் விதித்த தர்மங்களும் ஆகிய இந்த பக்தியினால் ஜீவனுக்கு அந்தர ஆத்மாவாக இருக்கும் பரம புருஷனை முனிவர்கள் மிக விருப்பத்துடன் நேரே காண்கின்றார்கள்.
சிறந்த அந்தணர்களே, பக்தியே மோட்சத்திற்கு உபாயம். ஆகையால் பிராமண சத்திரிய வர்ணங்களை பற்றியும் பிரம்மச்சாரி கிரகஸ்தன் முதலிய ஆசிரமங்களை பற்றியும் பிரித்து இருக்கின்ற தர்மங்களை சிறிதும் தவறாமல் அனுஷ்டிப்பதற்கு பலன் பகவானை சந்தோஷிக்கச் செய்வது. தர்மத்தை நன்கு நடத்துவதனால் பகவானுக்கு மனதில் சந்தோஷம் வருகின்றது. அதனால் பகவானுக்கு இவனிடத்தில் அனுகூல சங்கல்பம், நல்ல நினைவு உண்டாகிறது. அதனால் பக்தி யோகத்தை தடுக்கும்படியான பாவங்கள் எல்லாம் தொலைகின்றது. அதனால் பக்தி யோகம் தானே கைகூடும். தர்மங்களையே செய்வதனால் பாவங்கள் தீரும். பகவானை அடைவதற்கு தடையான பாவங்களை பக்தி யோகம் தீர்க்கின்றது. அதனால் பக்தி உண்டாவதற்கு தடையான பாவங்களை எல்லாம் தர்ம அனுஷ்டானத்தினால் போக்கிக் கொண்டு பக்தியை வளர்த்து பகவானை அடைய வேண்டும். அதனால் மனதை வேறு விஷயங்களில் போக விடாமல் தடுத்து நிலை நிறுத்தி கொண்டு பக்தர்களை பாதுகாக்கும் தன்மையுடைய பகவானை எக்காலத்திலும் செவிகளால் கேட்பதும் வாயார வாழ்த்துவதும் மனமார தியானிப்பதும் கைகளால் பூஜிப்பதும் செய்ய வேண்டும். பகவானை தியானம் செய்து பக்தி என்னும் கத்தியை கொண்டு அவிழ்க்க முடியாத முடிச்சு போல் கடக்க முடியாத கர்மம் என்னும் பந்தத்தை பண்டிதர்கள் அறுக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பகவானுடைய கதைகளில் எவனுக்கு தான் பக்தி உண்டாகாது? அவனுடைய கதைகளை கேட்க எல்லாரும் விரும்புவார்கள். அந்தணர்களே, வாசுதேவனுடைய கதைகளில் பிரீதி உண்டாவதற்கு பெரியோர்களை பணிவதும் கங்கை முதலிய புண்ணிய தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்வதுமே காரணம். எவனை பற்றி கேட்டாலும் சொன்னாலும் மகத்தான புண்ணியம் உண்டாகுமோ அப்படிப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணன் தன் கதையை கேட்கும் சாதுக்களுடைய மனதுள் புகுந்து நிலை நின்று நண்பனாகி பக்தி உண்டாவதற்கு தடை செய்யும் பாவங்களை போக்குவான்.
பகவானிடத்தில் பக்தி உடைய பெரியோர்களை பணிந்து அவரிடம் பகவானுடைய குணங்களையும் சரித்திரங்களையும் தினந்தோறும் கேட்பதனால் பாவங்கள் எல்லாம் தொலைந்து உத்தமமான பகவானிடத்தில் திடமான பக்தி உண்டாகும். பாவங்கள் தொலைந்தால் பக்தி எப்படி உண்டாகும் என்கிறீர்களோ? சொல்லுகிறேன் கேளுங்கள். பெரியோர்களை பணிவதே தர்மம். அதனால் பாவங்கள் தொலைந்து போக ரஜஸ் தமஸ் ஆகிய இவற்றின் காரியங்களான காமக்ரோத லோபாதிகள் தோஷங்கள் எல்லாம் போகின்றன. மனம் சுத்தமான சத்துவ குணத்தில் நிலைத்து தெளிவு பெறும். மனம் தெளிந்தால் திடமான பக்தி விரைவில் கைகூடும் என்பதில் சந்தேகம் உண்டா? பகவானிடத்தில் பக்தி யோகம் வந்த பிறகு அதன் மூலமாய் மற்ற விஷயங்களில் மனம் பற்றற்று விளங்கும். பகவத் விஷயமான தத்துவ ஞானம் உண்டாகும். பகவானுடைய ஸ்வரூபத்தையும் குணங்களையும் விபூதிகளையும் நேரே கண்டால் போல் உள்ளபடியே அறியும் திறமை உண்டாகும். பரமாத்மாவான ஈஸ்வரனை கண்ட மாத்திரத்தில் பகவானை அடைவதற்கு தடையான கர்மங்களெல்லாம் தொலைகின்றன. பாபங்கள் தொலையவே அதன் மூலமான சந்தேகங்களும் தொலைகின்றன. மனத்தில் முடிச்சு போன்ற அகங்கார மமகாரங்கள் தொலையும். அகங்கார மமகாரங்களே சம்சாரத்திற்கு வேறாகையால் அவை தொலைந்தால் சம்சாரத்தை கடந்தது போலாகும். பிறகு பிரம்ம பிராப்தி எத்தனமில்லாமலே சித்திக்கும். மோட்சமே புருஷார்த்தம். அதற்கு உபாயம் பக்தியே. இதை அறிந்த பண்டிதர்கள் மிகுந்த சந்தோஷத்துடன் பகவானான வாசுதேவனிடத்தில் மனத்தெளிவை கொடுக்கும்படியான பக்தியை செய்கின்றனர். உலகங்களை படைப்பது பிரம்மதேவனும் அவற்றை சம்ஹரிப்பது ருத்ரனுமாக இருக்கையில் வாசுதேவனிடத்தில் பக்தி செய்வதால் மோட்சத்திற்கு உபாயம் என்பது எப்படி என்கிறீர்களா? சொல்லுகிறேன் கேளுங்கள். சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் இவை பிரகிருதியின் குணங்களே.
ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் அவை கிடையாது. அந்த சத்வாதி குணங்களை கொண்டு பரமபுருஷன் இந்த லோகத்தை காப்பது, படைப்பது, அழிப்பது ஆகிய இவற்றிற்காக ஹரி என்றும் பிரம்மதேவன் என்றும் ஹரன் என்றும் பெயர்களை ஏற்றுக்கொள்கிறான். அதில் சத்வகுணத்தை கைப்பற்றி ஹரி என்னும் பெயர் பெற்ற விஷ்ணுவனிடத்திலேயே பிராணிகளுக்கு சமஸ்த நன்மைகளும் விளையும். தன்னையும் ஈஸ்வரனையும் உள்ளபடி அறிதலும் சம்சாரத்தை கடத்தலும் பரம புருஷனை பெறுதலும் ஆகிய இவையே சம்சாரிகளுக்கு நன்மைகள். எல்லாவற்றிற்கும் காரணமும் எல்லாவற்றிலும் மேன்மை உற்றவனும் நல்லறிவை கொடுக்கும்படியான சத்துவகுணத்தை நடத்துபவனும் வாசுதேவனே. தன்னை பணிபவர்களுக்கு இந்நன்மைகளை கொடுப்பான். அவனிடத்தில் பக்தி செய்வதே மோட்சத்தை கொடுக்கும். அதனால் சத்வரஜஸ்தமோ குணங்களில் சத்துவகுணமே மோட்சத்திற்கு நல்லது. இம்மூன்றும் பிரகிருதியின் குணமாக இருக்க சத்வகுணம் ஒன்று மாத்திரமே மோட்சத்திற்கு சிறந்தது என்றும் மற்ற இரண்டும் மோட்சத்திற்கு சிறந்தது அல்ல என்றும் சொல்லுவது எப்படி என்கிறீர்களோ? பூமியின் வேற்றுமையான கட்டையிலிருந்து முதலில் புகையும் பிறகு அக்னியும் உண்டாகின்றன. இரண்டும் ஒரு கட்டையிலிருந்து உண்டாக இருப்பினும் புகை வெளிச்சம் கொடுப்பதில்லை. ஸ்வர்க்க சித்திக்கு உபாயமும் இல்லை. அக்னியோ என்றால் வெளிச்சம் கொடுப்பதும் ஸ்வர்க்கம் கொடுப்பதுமாயிருக்கும். இதே மாதிரி ஒன்றில் உண்டான இரண்டு வஸ்துக்களுக்கு ஸ்வபாவம் வேறுபட்டு இருப்பதை உலகத்தில் பார்க்கிறோம் அல்லவா? இதேபோல் சத்வம் ரஜஸ் தமஸ் என்ற மூன்றும் ஒரு பிரகிருதியின் குணங்களாயிருந்தாலும் ஒன்றோடு ஒன்று வெவ்வேறான தன்மை உடையவைகளாய் இருக்கும்.
தூங்கின புருஷனுக்கு தமோகுணம் சென்ற பிறகு செயல்களில் தூண்டுவதான ரஜோகுணமும், அதன் பிறகு மனம் கலக்கமில்லாமல் இருப்பதற்கு சிறந்த பரமபுருஷனுடைய காட்சிக்கு உபாயமுமான சத்துவகுணமும் தோன்றும். இங்ஙனம் சத்வகுணமே பரபிரம்மத்தை காண்பதற்கு உபாயம் ஆகையாலும் சத்வத்தை நடத்துகின்ற விஷ்ணுவினிடத்தில் மட்டுமே நன்மைகள் விளைகின்றதாலும் முற்காலத்தில் முனிவர்கள் ரஜஸ்தமஸ் கலசப் பெறாமல் சுத்த சத்துவமே சரீரமாகப் பெற்று அதை நடத்துபவனும் ஷாட்குண்ய பரிபூர்ணனும் கண் காது முதலிய இந்திரியங்களால் கிடைக்கும் அறிவுகளை கடந்தவனும் ஆகிய விஷ்ணுவையே பணிந்தார்கள். இந்த மாதிரி சம்சாரத்தில் அந்த முனிவர்களை அனுசரித்து சத்வகுணமே சரீரமாகப் பெற்ற பகவானை எந்த பிராணிகள் பணிகின்றார்களோ அவர்கள் க்ஷேமம் பெறுவார்கள். ரஜோகுணமே முக்கியமாகப் பெற்ற பிரம்மதேவனையும் தமோ குணமே தலையெடுக்கப் பெற்ற ருத்ரனையும் பணிகிறவர்கள் க்ஷேமம் பெறமாட்டார்கள். விரைவில் அழியும் தன்மை உள்ள பயன்களை பெற்று மீளவும் சம்சாரத்தில் ஆழ்ந்து நிற்பார்கள். விஷ்ணுவை பணிவோர் சாஸ்வதமான மோட்சம் என்னும் பெரு நன்மையை பெற்று வாழ்வார்கள். மோட்சத்தில் இச்சை உடையவர்கள் சத்வமே தலையெடுக்க பெற்று அசூசை இல்லாதவராகி தமோகுணம் அமைந்த ருத்ராதி தேவதைகளை துறந்து சுத்த சத்வமயமான விஷ்ணுவின் அவதாரங்களை உபாசிக்கின்றார்கள். சத்வகுணமே ஸ்வபாவமாயிருக்கப் பெற்றவர்கள் சுத்த சத்வஸ்வரூபனான விஷ்ணுவிடம் பக்தி செய்பவராகி வேறு பிரயோஜனங்களை விரும்பாமல் அழிவின்றி நிலை நின்ற மோக்ஷம் என்னும் பெரும் பயனை பெறுகின்றார்கள்.
மற்ற சம்பத்து முதலிய பலன்களெல்லாம் அழியும் தன்மை உடையவைகளே. பூர்வ பாகம் என்றும் உத்தர பாகம் என்றும் இருவகைப்பட்ட வேதங்களெல்லாம் வாசுதேவனையே உட்கருத்தாக உடையவை. அக்னி முதலிய தேவதைகளை உத்தேசித்த யாகாதி கர்மங்களை விதிக்கின்ற வேதத்தின் பூர்வ பாகங்கள் எப்படி வாசுதேவனை சொல்லும் என்கிறீர்களோ? அக்னி முதலிய தேவதைகளின் ஆராதன ரூபமான யாகங்களும் அவர்க்கு அந்த ஆத்மாவான வாசுதேவனுக்கே சேருகின்றன. யாகாதி கர்மங்களில் முக்கியமாக ஆராதிக்கப் பெறுபவன் அக்னி முதலிய தேவதைகளை சரீரமாக உடைய வாசுதேவனே. அக்னி முதலிய தேவதைகளையே ஆராதிக்கிறோம் என்ற எண்ணத்துடன் யாகாதி கர்மங்களை செய்பவர்க்கும் அவர் விரும்பின பலன்களை இவனே அந்த அக்னி முதலான தேவதைகளுக்கு அந்த ஆத்மாவாகையால் அவர் மூலமாய் தானே ஆராதிக்கப் பெற்று அவர்க்கு தெரியாமல் நிறைவேற்றிக் கொடுக்கிறான். இங்ஙனம் அவரவர் செய்யும் கர்மங்களுக்கு பலன் கொடுப்பவன் வாசுதேவனேயாகையால் அந்த கர்மங்களால் ஆராதிக்கப்படுபவனும் அவனே. ஆகையால் வேதத்தின் பூர்வ பாகங்களும் இந்திராதி தேவதைகளின் மூலமாகவும் நேராகவும் அவனையே சொல்கின்றன. வேதாந்தங்களில் சில இடங்களில் இந்திரன் முதலான தேவதைகளே உபாசிக்க தகுந்தவர் என்பதாக தெரிய வருகின்றதே என்கிறீர்களோ? அப்படி அல்ல. பெரும்பாலும் வேதாந்தங்களில் விதிக்கப்பெற்ற யோகங்கள், தியான யோகங்கள் வாசுதேவனை பற்றினதே. சிலவற்றில் மேலுக்கு ருத்ராதி தேவாந்திர விஷயம் போல் தோன்றினாலும் முன்பின் சந்தர்ப்பங்களில் உள்ள அடையாளங்களால் ருத்ராதியான தேவதாந்திரங்களுக்கு பொருந்தாமையால் அந்த ருத்ராதிகளை சரீரமாக கொண்டு அவர்களுக்கும் அந்தராத்மாவாயிருக்கும் வாசுதேவனை பற்றினவைகளே என்று நிச்சயிக்க வேண்டும். மற்றும் ஸ்மிருதிகளில் சொல்லும் கர்மங்களால் ஆராதிப்பதும் வாசுதேவனையே.
சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். மேலும் தொடரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.